சுவாமி சரணம் ஐயப்பா. இது உங்கள் KP square பதிப்பகம். நம்ம பார்த்தீங்கன்னா மதுரை அண்ட் சிவகங்கையில் பிரான்ச் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்மளோட வேலை என்னன்றதை பற்றி ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். என்னென்னா, ஸ்கூல் புக் வந்து நான் 2019லேருந்து நம்ம பிரிண்ட் அவுட் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். பிரிண்ட் அவுட் எப்படி சார் இருக்கும், கிளியராக இருக்குமா, இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா அப்படின்னு நிறையா டவுட்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எந்த ஒரு பிரிண்ட் அவுட்டு இன்றைக்கி வந்து 50 பைசாவுக்கு எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து 2019 ஸ்டார்ட் பண்ணது இது வரைக்கும் எந்த ப்ரைஸுமே நான் மாற்ற கிடையாது. அதே 50 பைசா மணிக்கும் ப்ளஸ் ஸ்பைரல் பைண்டிங் ஃப்ரீன்ற கணக்குலேயும் தான் நம்ம வந்து புக்கை சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் நான் இப்போ ஸ்டார்டிங்லேயே இதை சொல்கிறேன்னா, என்னால் டைம் இல்லை. எப்படின்னா, நீங்கள் social மீடியா பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை நோக்கி மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து பகுத்தறிவை யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம பகுத்தறிவை யூஸ் பண்ணுறது, எங்கே நம்மளுக்கு பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு என்ன சொல்கிறது உங்களுக்கே தெரியும். அதை பற்றி நான் சொல்ல விருப்பப்படலை. எப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியா திறந்தாலே நிறையா விஷயங்கள் விளம்பரத்தை நோக்கி மட்டுமே ஏமாற்றப்பட்டு இருக்குது. அது மக்களுக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சிலபஸ் சேஞ்ச் ஆச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா 2019 ஆரம்பிச்சு இன்ன வரைக்குமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்குது, நம்ம TNPSC success பண்ணா எந்த ஒரு மெட்டீரியலுமே நம்மளுக்கு தேவையில்லைங்க, ஸ்கூல் புக்கு மட்டும் போதும் அப்படின்றத நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். நம்மகிட்ட வின் பண்ணவங்களையும் நம்ம சொல்ல வச்சிருக்கோம். ஏன்னா நான் பார்த்த அளவுக்கு குரூப் 1 இன்டர்வியூ போஸ்ட் கிளியர் பண்ணவங்க கூட நீங்கள் போய் கேட்டீங்கன்னா, நான் கொஞ்சம் தான் எக்ஸ்டர்னலாக படித்தேன், அது டீட்டெயில்ஸ் நான் டேட்டா கரண்ட் அஃபேர்ஸ் கலெக்ட் பண்ணும்போது எனக்கு வந்துடுச்சு, மிச்சப்படி நான் எல்லாத்தையும் நான் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஏன் நான் புரியுற மாதிரி பேசுகிறேன்னா புரியாத மாதிரி பேசுறேன்னா எனக்கே தெரில. இருந்தாலும் நீங்கள் பள்ளி புத்தகத்தை மட்டும் படிங்க. ஏன்னா நம்மளோட வெற்றிக்கு அது மட்டுமே போதும். அதை முடிச்சுட்டு நம்ம என்ன ஒரு மெட்டீரியல்னாலும் ரிவிஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா ஒருத்தவங்களோட வழிகாட்டுதல் இல்லாமல் நம்மளோட வெற்றிக்கு நம்ம போக முடியாது. ஸோ நம்ம அதுக்கேற்ற போல நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கடந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், நிறைய TNPSC aspirants வந்து எனக்கு ஒரு குட் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அவங்களோட வேல்யூபிள் கமாண்டுக்கெலாம் ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிருக்கேன். ஏன்னா எனக்கு டெய்லியும் ஆர்டர்ஸ் அதுலேருந்து தான் வருது. இன்னொன்று என் மேலே நம்பிக்கை வச்சு அமௌண்ட்டை வந்து முன்னாடியே நம்மளுக்கு போட்டு விட்டு நம்மளும் சொன்ன டயத்துக்கு 2 நாளுக்குள்ளே இது வரைக்கும் எல்லாத்துக்குமே கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அந்த கடவுள் சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லலை, இன்னும் என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டாங்க. ஸோ நான் அதை ஃபுல்லாக இன்னைக்கு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்றக்காண்டி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 6th to 10th வரைக்கும் ஃபஸ்ட்டு குரூப் 4க்கு SSLC தரேன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் 11வது 12வது புத்தகங்களையும் நம்ம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஸோ நம்ம ஸ்கூல் புக்கை பற்றி என்னென்ன ப்ரைஸில் எப்படி எப்படிலாம் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துமே 6th to 12th வரைக்கும் நியூ தமிழ். நியூ தமிழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புக்கும் தனித்தனியாக இருக்கும். ஸோ 7 புக்ஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு நீங்கள் பார்த்துக்குங்க எவ்வளோ கிளியராக இருக்குன்ட்டு.
நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட் out தான். இதில் ஸ்கூல் புக்குக்கும் நம்மளுக்கும் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு லெட்டர்ஸ் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், ஈஸியாக நம்மளால் ரீட் பண்ண முடியும். இன்னொன்று பேப்பர் குவாலிட்டியுமே பெஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைரல் குவாலிட்டியுமே நம்மளுக்கு. ஏன்னா நானே ஆச்சரியப்பட்டேன், நான் 2019 போட்ட புக்கு இன்ன வரைக்கும் அந்த ஸ்பைரல் ஒரு பேப்பர் கூட மிஸ் ஆகலை. அது எனக்கு ஒரு சந்தோஷம். இன்னொன்று பிரிண்ட்டும் ஒரு சின்ன கிளியரன்ஸ் கூட, அதாவது சில பிரிண்ட்லாம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா டல்னஸ் ஆகும். ஸோ நம்ம போடுற குவாலிட்டியான இங்கும் சரி, நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு டல்னஸ் கூட கொடுத்ததில்லை. ஸோ நம்ம அதை கேரண்டி கொடுத்துடலாம். இப்போ இந்த 7 புக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1050க்கும் இதுக்கு மட்டும் டெலிவரி சார்ஜ் நான் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா 100 ருபீஸ் ப்ரொஃபஷனல் கொரியரில் நம்ம ஆஃபர் பண்ணி போட்டுடலாம். ஸோ இந்த புத்தகம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்குது. இதில் ஒரு சிங்கிள் பேஜில் சிங்கிள் ட்ராப் இருந்தால் கூட நான் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருவேன். சேம் அதேமாதிரி 6th to 12th வரைக்கும் ஓல்டு தமிழ் புத்தகத்தையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 6th to 12th வரைக்கும் நியூ தமிழ் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம physics 6th to 10th வரைக்கும் சயின்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா 6th சயின்ஸில் first term, second term, third term இப்படி 3 டேர்ம் இருக்குது. இந்த ஃபஸ்ட் டேர்முக்குள்ளே என்ன இருக்குன்னா 2 சப்ஜெக்ட் physics இருக்கும், 2 சப்ஜெக்ட் chemistry இருக்கும், ஒரு சப்ஜெக்ட் biology அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 6th to 10th வரைக்கும், இப்போ நான் கையில் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 6th to 10th வரைக்கும் கெமிஸ்ட்ரியை வந்து 6th to 8th வரைக்கும் ஒரு புக்காகும். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா A to Z chemistry மட்டும் இருக்கும். சேம் அதே டைம் 6th to 8th physics, இதில் நீங்கள் பார்த்துக்கலாம் பிக்சரோட குவாலிட்டி, லெட்டரோட சைஸு, ஃபாண்ட் சைஸு இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 6th to 8th வரைக்கும் physics, chemistry, biology ரெண்டு ரெண்டு புக்காக வந்துடும். ஸோ டோட்டல் 6 புக். அதேமாரி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா 6th to 10th வரைக்கும் history 2 book, geography 2 book, plus economics, civics உம் நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்கும். அதனால நம்ம சிங்கிள் புக்காக போட்டுடலாம். சாம்பிள் வேணும்னா நான் காட்டிடுறேன். இந்த 12 புக்கும் சேர்ந்தது தான் நம்மளுக்கு 6th to 10th வரைக்கும் நம்ம வந்து செப்பரேட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ நம்ம கலர் புக்கு அப்படின்ற சொல்கிறத காட்டிலையும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிளியரன்ஸாக கொடுத்துருக்கோம். அந்த கலர் டிஃப்ரென்சியேஷன் நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம ஹைலைட்டரை யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக ஈஸியாக படிச்சிருக்கோம். இன்னொன்று இந்த 12 புக்கும் சேர்த்தே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் தான். இதோட டெலிவரி சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ். நீங்கள் ஆர்டர் பண்ண மேக்ஸிமம் 2 நாளில் கிடச்சிரும். இப்போ நம்ம ஸ்கூல் புக்கு ஸ்கூலில் போயிட்டு 6th ஒரு டைம், 7th ஒரு டைம், பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு, பிள்ளைகள்கிட்ட கேட்டு நம்ம படிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி ஈஸியாக படிச்சிடலாம். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு சார்ஜபிளே கிடையாது, பேப்பர் காஸ்ட் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் இதை தவிர்த்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 6th to 10th maths இருக்குது, ஓல்டு தமிழ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். இது மாதிரி நம்ம அடுத்து என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 12th social part. Social பார்ட்னா history, geography, economics, polity, ethics.
இப்போ நான் history புக்கை மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் பார்த்துக்கோங்க. எல்லாமே பிரிண்ட் வந்து நம்மளுக்கு தெளிவாக இருக்குங்க. மேப்பாக இருக்கட்டும், கலர் டிஃப்ரென்சியேஷனாக இருக்கட்டும். இப்போ 11th ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா 11th history நம்ம அப்படியே ஒரு சிங்கிள் வால்யூமாக நம்ம போட்டுருவோம். ஸோ 11th history 2 புக்காக வந்துடும், geography 2 புக்காக வந்துடும், economics, ethics, இது எல்லாமே 10 புக்குங்க. இந்த 10 புக்கும் சேர்த்து 1800 ரூபாய் தான். ஸோ இதுக்கும் டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 ருபீஸ் வரும். இப்போ நம்ம ஓவராலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது டெலிவரி சார்ஜ் மேக்ஸிமம் 200 ருபீஸை தாண்டாது நம்மளுக்கு. ஸோ இது போக ஓல்டு தமிழ் நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஓல்டு தமிழ்ன்றது ஒன்றும் இல்லைங்க, இந்த சமச்சீருக்கு முன்னாடி இருக்கிற எடிஷன் தான். ஸோ நம்ம வந்து இந்த ஓல்டு தமிழில் பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் ஓல்டு தமிழ் நம்ம கொடுத்துடலாம். இது போக அட்வான்ஸ் தமிழ் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். இந்த 7 புக்கும் சேர்த்து நம்மளுக்கு வந்து 900 ரூபாய் தான். இதுக்கும் டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ஸோ நான் இவ்வளோ புக்ஸ் இருக்குது. நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு புக்காக பக்கத்தில் போய் கலெக்ட் பண்ணுறதுலாம் அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம போயிட்டு ஒரு கடையில் டீ சாப்பிட்டாலே நம்மளுக்கு 50 ரூபா செலவாயிடும், 100 ரூபா செலவாயிடும். ஸோ மாணவர்களாகிய நீங்கள், அதாவது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ், பணம் என்றது இன்னைக்கு ஒரு டெம்பரவரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு பணம் இருக்கும், நாளைக்கு இருக்காது. நாளைக்கு நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்கிறத பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன்னா படிப்புக்கு வந்துட்டோம்னா நமக்கு பணம் முக்கியம் கிடையாது. ஸோ புத்தகத்துக்காக நம்ம செலவழிக்கிற பணம் வந்து என்றைக்குமே வீண் போகாது. ஸோ என்கிட்ட வந்து நிறையா பேர் ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு வந்து எதுனாலும் தடையாக இருக்கலாம், ஆனால் புத்தகம் மட்டும் தடையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு புக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இன்னும் அதுக்கான பேசிக்ஸ் புக்கே இல்லாமல் இருக்காங்க நம்ம நண்பர்களே நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களோட மென்டாலிட்டி, மைண்ட் செட்லாம் மாற்றிக்கிட்டு கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி அவங்க அப்டேட் ஆகி வந்துட்டாங்க, நம்ம இன்னும் அப்டேட் ஆகலை. நம்மளும் வேகமாக அப்டேட் ஆகணும். நிறையா டெஸ்ட் பேட்ச் போடணும். டெஸ்ட் பேட்ச் போடணும்னா ஃபுல்லாக புக்கை படிச்சிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து இந்த புத்தகம்லாம் இல்லாதவங்க மட்டும் புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணி, என் நம்பர் கீழே இருக்கும், இல்லைன்னா KP SQUARE PUBLICATION எங்களோட கூகுள் ரிவ்யூஸ் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு எங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 2 டேஸில் அனுப்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் படிக்கணும். உங்களோட கடின உழைப்பையும் வைராக்கியத்தையும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். உங்கள் வெற்றிக்கு அன்பு வாழ்த்துக்கள். இது உங்கள் KP SQUARE பதிப்பகம். நன்றி, வணக்கம்.